ஏங்க இங்க பாருங்க, இங்க அமேசான் காடும் கிடையாது, அந்தமான் தீவும் கிடையாது. ஆனா காவேரி ஆத்துல ஆட்கள் நடந்து போற அளவுக்கு தடுத்து பாலம் போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு பிரமிப்பாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. தண்ணி ஓடுற அந்த காட்சியை பார்க்கும்போது கிடைக்கிற மன அமைதியும், தண்ணி ஓடும்போது கேட்குற சத்தமும், அதோட சேர்ந்து வரும் குளுமையான காத்தும் இங்கேயே படுத்து ஒரு குட்டி தூக்கம் போடலான்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது, இதுதான் டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது, அந்த வசதியும் இங்கு கிடையாது. இதை பார்த்துட்டு நாம் இங்கே போகலான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கு கவர்மெண்ட்டு எந்த வசதியும் பண்ணி வைக்கல. இது காவிரி ஆற்றுக்கு நடுவில் இரண்டு ஆறுகள் பிரிக்கப்படும் இடத்துல கட்டப்பட்ட அணை. ஒரு பக்கம் காவேரி ஆறாகவும் மறுபக்கம் அரசலாறாகவும் இங்கு பிரிக்கப்படுது. அதனுடைய காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பிரிக்கப்படுற இந்த இடத்துல தான் மீன்களும் பிடிக்கப்படுது. அதை பார்க்கறது கூட ஒரு பொழுதுபோக்கா இருக்கும். அதனால தான் இங்க வந்தா நிம்மதியாகவும் பொழுது போறதும் தெரியாது. ஆனா இந்த ஆத்துல இறங்கி குளிக்க மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆழம் அங்கிட்டு, அந்த ஆத்தோட ஸ்பீடில் வர்ற தண்ணி இழுத்துட்டு போற அளவு இங்கிட்டு. இதுக்கு நடுவில் நின்று வேணா நம்ம வேடிக்கை பார்க்கலாம். நாம அதைத்தான் செய்யணும், அதுதான் நமக்கு தெரியும். ஆத்துல இறங்கினா நீச்சல் அடிக்க தெரியாது. என்னடா கூமாப்பட்டி மாதிரி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? அப்பத்தானே பாக்குறீங்க. ஆனா அதுல சொன்ன மாதிரி பொய்யான விஷயம் இல்லை, உண்மையானது. தமிழ்நாட்டில் இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கும்பகோணம் ஏரியாவில் கொரநாட்டுக்கருப்பூர் பக்கத்துல மணஞ்சேரிங்கிற ஊரு தாங்க. கும்பகோணத்திலிருந்து பூம்புகார் போற சாலையில இந்த இடம் இருக்குங்க.
மூவிங்க மட்டும் தான். வந்துட்டாங்க பாருங்க பசங்க. செம்மையா இருக்குங்க அது. கீழே இறங்குமா?